கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம டிவோஷனில் பார்க்குறது வந்து கலாத்தியர்கள் புஸ்தகம் 6வது அதிகாரத்துலேருந்து நம்ம பார்க்குறோம். 6வது அதிகாரம் 11வது வசனத்துலேருந்து நம்ம பார்க்குறோம். என் கையெழுத்தாய் எவ்வளவு எழுதினேன் என்று பார்க்கிறீர்களா? அப்போஸ்தலன் பவுல் இதில் என்ன சொல்றாருன்னா, எவ்வளோ பெரிய லெட்டர் நான் உங்களுக்கு, எவ்வளோ பெரிய கடிதம் உங்களுக்கு நான் எழுதியிருக்கேன், எதை குறித்து எழுதியிருக்கேன்னா அதை நம்ம படிக்கலாம். மாம்சத்தின்படி நல்வேஷமாய் காணப்பட விரும்புகிறவர்கள் எவர்களோ அவர்கள் தாங்கள் கிறிஸ்துவினுடைய சிலுவையை நிமித்தம் துன்பப்படாதபடிக்கே உங்களை விருத்த சேதனம் பண்ணிக்கொள்ள கட்டாயப்படுத்துகிறார்கள் என்று இங்கே எழுதியிருக்கிறார் அப்போஸ்தலன் பவுல். இது நம்மளுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில் இன்றைக்கு நம்ம பார்க்க முடியும். கிருபையினால மாத்திரம் நம்ம ரட்சிக்கப்பட்டோங்கிற அந்த மெசேஜை நம்ம என்னைக்கு கொண்டு வரோமோ அன்னைக்கு வந்து நமக்கு மேலே வந்து துன்பம் வருகிறது. ஏன்னா கிருபை மாத்திரம் பத்தாது, நீ இதை செய்யணும் அதை செய்யணும், நீ வந்து கடவுளுக்கு வந்து மெழுகுவத்தி ஏற்றணும், நீ வந்து கடவுள் கொடுத்துருக்கிற 10 கட்டளைகளை நீ வந்து ஃபாலோ பண்ணணும், அப்பதான் நீ கடவுளுக்கு முன்பாக வந்து உனக்கு ஒரு தகுதி இருக்கு, அப்பதான் நீ கடவுள்கிட்ட கேட்கும்போது கடவுள் உனக்கு பதில் சொல்லுவாரோ, இல்லை அப்பதான் நீ பரலோகத்துக்கு போக முடியும்னு சொல்லி நிறைய பேர் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அப்போஸ்தலன் பவுல் அதுக்கு தான் சொல்றாரு, நான் இவ்வளோ பெரிய கடிதம் எழுதினதுக்கான காரணமே கிறிஸ்துவனுடைய சிலுவையை காட்டிலும் வேற எதுவுமே தேவையில்லை. நம்ம பரலோகத்திற்கு போவதாகட்டும், கர்த்தருக்கு முன்பாக நம்ம நிற்கக்கூடிய அந்த ஒரு தகுதிக்கு கிருபையின் மூலமாக நமக்கு இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கிற இந்த ரட்சிப்பு மாத்திரம்தான் தேவை. அதனாலதான் அப்போஸ்தலன் பவுல் இதுல வந்து ரொம்ப ரொம்ப பெருசா இதுல எம்பசைஸ் பண்றது. ஏன்னா கிருபை மாத்திரம்தான் நமக்கு கர்த்தருக்கு முன்பாக நிற்கக்கூடிய அந்த தகுதியை கொடுத்திருக்கு. கிருபை இல்லாம நம்மளுடைய செயல்களை நிமித்தமாகவோ நம்மளுடைய தகுதி நிமித்தமாகவோ நம்ம கர்த்தருக்கு முன்பாக நிற்கவே முடியாது. நம்மளுடைய சுபாவம் வந்து மரித்து கர்த்தர் நமக்கு புதிய சுபாவத்தை கொடுத்திருக்கிறார். அது எதுல கொடுத்திருக்காருன்னா கிருபையினால மாத்திரம்தான் கொடுத்திருக்காரு. ஸோ நம்ம இதுல கூட பார்க்குறோம், இந்த கடிதத்துல கூட பார்க்குறோம், திரும்ப திரும்ப அவங்க சொல்றாங்க, நீங்க வந்து விருத்த சேதனம் அடையணும், விருத்த சேதனம் அடைஞ்சாதான் நீங்க வந்து கிறிஸ்தவன் ஆக முடியுங்கிறத வந்து இந்த இடத்துல நம்ம நிறைய பார்க்க முடியும். அதே போலதான் இந்த 10 கட்டளைகளையோ இல்லை நீ இதை செஞ்சாதான் நீ வந்து ஒரு கிறிஸ்தவன், இதை பண்ணாதான் நீ ஒரு கிறிஸ்தவன் நம்ம மேல சொல்லும் போது அப்போஸ்தலன் பவுல் சொல்றாரு, சிலுவையை காட்டிலும் வேற எதுலேயுமே நான் வந்து பெருமை பாராட்ட விரும்பலை. இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை கிருபையினால நான் பெற்றுக்கொண்டேன். ஸோ அதை தவிர எனக்கு வேற எதுவுமே இல்லை அப்படின்னு அப்போஸ்தலன் பவுல் சொல்றாரு. நம்மளும் நம்மளுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில அடிமையின் நுகத்திற்குள்ள நம்ம போகாம நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த விடுதலை நிமித்தமாக கிருபையினால நம்ம பெற்றுக்கொண்ட அந்த விடுதலையில நம்ம நின்று கர்த்தருக்கு முன்பாக நம்ம நிற்போம். கர்த்தர் என்னை அன்பு செலுத்துவதற்கு, அதிகமாய் அன்பு செலுத்துவதற்காக நான் எதையும் செய்யவும் முடியாது. கர்த்தர் என்னை அன்பு செலுத்தாம போவதற்காக நான் எதையும் செய்ய முடியாது. கிருபையினால இயேசு கிறிஸ்து சிலுவையில பாடுபட்டு நமக்காக சிலுவையில ரத்தம் சிந்தின நிமித்தமாக நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோம். அதன் நிமித்தமாக கர்த்தர் முன்னாடி நம்ம ஒரு மகனாகவும் மகளாகவும் நின்றுட்டு இருக்கோம். அதுதான் நம்மளுடைய தகுதி கர்த்தருக்கு முன்பாக. ஆமென்.